வணக்கம், நான் subavee_veerapandian. Vallalar Ramalinga அடிகள் தன்னுடைய இறுதி நாள்களில் ஒரு பெரிய கொள்கை மாற்றத்திற்கு உட்பட்டவராக இருந்தார். தன்னுடைய அமைப்புகளிலெல்லாம் வேத என்கிற சொல்லை நீக்கிவிட்டு சுத்த சமரச சன்மார்க்க என்கிற அந்த சொற்களை அவர் இணைத்தார். 1873ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் சித்தி வளாகத்திலே சமரச சன்மார்க்க கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அவர் ஆற்றிய உரை மிக முதன்மையானது. அந்த உரையிலே அவர் குறிப்பிட்டார், யார் ஒருவரும் இனிமேல் வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் ஆகியவற்றில் லட்சியம் வையாதீர்கள். அதுபோலவே சைவம், வைணவம் போன்ற சமயங்களிலும் வேதாந்தம், சித்தாந்தம் போன்ற மதங்களிலும் லட்சியம் வையாதீர்கள் என்று வெளிப்படையாகவே சொன்னார். அவருக்கு நேர்ந்த அந்த மாற்றம் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றம் என்பதை நாம் கணக்கில் கொள்ளலாம்.